ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டம், அதில் மலையடிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் ஏற்கனவே ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு பாத்தியப்பட்ட 183/4, அதில் வந்து ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடம் ஒரு 200 அடி பள்ளமாக கல்லுக்குழி இருக்குது. 2023, 2024, 2025 இந்த ஆண்டு காலகட்டத்தில் அந்த கல்குவாரி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்துல வெடி வைத்து தகர்க்கப்பட்டு அந்த கல்குவாரி இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது கவியரசன் காலத்திலையா, சக்திவேல் காலத்திலையா, சோனை கருப்பையா காலத்துல, அது வேற விஷயம். ஆனால் நடவடிக்கை எடுக்கணும். இதுவரையிலும் முழுமையாக எந்த அதிகாரிகளும் போய் நடவடிக்கை எடுக்கவில்லை. கவியரசன் ஐயா அவர்கள் வந்து போய் ஒரு தடவை ஆய்வு பண்ணியிருக்காரு. என்கிட்ட சொன்னார். நான் தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஆமாங்க போய் ஆய்வு பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சோனைய கருப்பையா அவர்கள் இதுவரை போய் ஆய்வு செய்யவில்லை. அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிட்டிருந்தார். அதிலும் சோனகருப்பையா அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்போ ஒரு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடம் 183/4, இந்த இடத்துல ஒரு 200 அடி பள்ளம் இருக்கு. கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது, வெடி வைத்து தகர்த்து எடுக்கப்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட 1 லட்சம் லோடு போயிருக்கு அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிடுறோம். நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த கல்குவாரி யார் இயக்குனாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து அவங்களுடைய சொத்துக்களையோ அவங்களுடைய உடைமைகளையோ அல்லது அவங்கள கைது பண்ணணுமோ அந்த விஷயத்தை நம்ம சொல்லலை. அது அரசாங்கம் செய்யுது செய்யலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா கனிம வளத்துறை ஆதரவோடு தான், அவர்கள் கொடுத்த கையூட்டோடு தான் இந்த அனைத்து வேலைகளும் நடந்திருக்கிறது. நாம் ஒரு விஷயம் சொல்கிறோம், அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடம் மொத்தம் 9 ஏக்கர். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட 183/4 அந்த கல்குவாரி இருக்குது. அப்போ அந்த கல்குவாரியை சுத்தமாக மூட வேண்டும். அதுக்கு டெண்டர் யாரு கொடுப்பீங்க, என்ன கொடுப்பீங்க? கட்சிக்காரங்க தான் 10 ரூபா சம்பாதிக்க போகிறாங்க. நம்ம செய்தி வெளியிடுறதுனால ஒரு ரோடோ ஒரு சாலையோ சிமெண்ட் சாலையோ கட்டடமோ கட்டுமானமோ நம்ம செய்தியின் எதிரொலியாக வந்தால் அதில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களா? ஆனால் அந்த பணியை தரமாக செய்கிறார்களா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது அரசாங்க அதிகாரியுடைய கடமை. ஆனால் அதிகாரிகள் அந்த வேலைகளை செய்வாங்களா? ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. மக்களுடைய வரி பணம் எந்த அளவுக்கு விரயமாகுதுங்கிறத வேடிக்கை பார்ப்பாங்க. இவங்களுக்கு கைவிட்டா ஏதாவது ஒரு நல்ல ஒரு பெருந்தொகை வந்துடும். அது பணம் காசுங்கிறது அவன் எனக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை, எல்லாத்துக்கும் தேவைங்க. ஆனால் மனிதநேயம் ஓரளவாவது இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நீங்கள் பணம் எவ்வளோ வேணாலும் சம்பாதிங்க. ஒரு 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 அமைச்சருடைய வீடு கட்டுறாங்க, அல்ட்ரா சிமெண்ட் போடுவீங்க, பெரிய பெரிய சிமெண்ட் நல்ல தரமான சிமெண்ட்டாக போடுவீங்க, 15 சட்டி மண்ணுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் போடுவீங்க. அதே அரசாங்க கட்டடம் கட்டுறாங்கன்னா கிட்டத்தட்ட 100 பாண்டு மணலுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு. 15, அதாவது எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குமா? 15 சட்டி மண்ணுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு, 100 பாண்டு மணலுக்கு 100 சட்டி மணலுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட். அப்போ அரசாங்க கட்டடம் எப்படி தரமாக இருக்கும்?
இதுலேருந்து தெரிஞ்சுக்குங்க, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், டெண்டர்தாரர்கள் எப்படி சம்பாதிக்கிறாங்க, எந்த அளவுக்கு பணக்கார ஆகுறாங்களா, பணக்காரங்களா ஆகுறாங்க அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம 10 ஏக்கர், 5 ஏக்கர், 20 ஏக்கர் ஒவ்வொருத்தரும் நிலம் வச்சிருப்போம். அவங்களாம் காலம்பரம் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. முழுமையாக ஒரு வீடு கட்டி கூட ஒரு பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி படிக்க வச்சு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் டெண்டர் எடுத்து வேலை செய்கிறவங்க 2-3 டெண்டர் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இன்னோவா காரு, என்னமோ என்னென்னமோ கார் வாங்கி பெரிய அளவுக்கு நகை, சொத்து, பணம், காசுன்னு பெரிய அளவுக்கு பெரிய ஆளாயிருவாங்க. காரணம் என்னன்னா இதுதான். 15 மூட்டை பாண்டு, 15 மூட்டை சட்டிக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு அமைச்சர் வீடு கட்டும்போது, அதே அவர் டெண்டர் எடுத்து வெளியில் செய்யும்போது 100 மூட்டை சட்டிக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு. அப்போ எந்த அளவுக்கு அதில் செய்வாங்க? அதுலேயும் முழுமையாக மணல் போடுறதில்ல, எம்சாண்டு அந்த மாதிரிலாம் போட்டு பெரிய அளவுக்கு பண்ணுறீங்க, ரைட். அந்த அளவுக்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சம்பாதிக்கிறீங்க, மாற்றுக்கிறதுல சம்பாதிங்க, சம்பாதிக்கணும் தான். 4 பேர்த்துக்கு நீங்கள் செய்யணும் தான், செய்யாமலாம் இருக்காதீங்க. anpilmaghesh பொய்யாமொழி அவர்கள் வந்து இந்த கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு. அவருக்கும் நம்ம மனு அனுப்பியிருக்கோம். இந்த 183/4 183/4 வந்து இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்குன்னு 9 ஏக்கர் இடம் இருக்கு. சர்வேயர் வந்து அகமத்துங்கிற சர்வேயரு, விஏஓ உமா மகேஸ்வரி இவங்களாம் வந்து அளந்து இந்த தலைமை ஆசிரியர் முன்னிலையில் அளந்து அத்து காட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அத்து காட்டிட்டு போயிருக்காங்கன்னா இடம் பள்ளமாக இருக்குன்னா அதை மூடணும். ஏன் பள்ளமாக இருக்குங்கிறத ஆய்வு பண்ணணும். இதெல்லாம் வந்து கல்வித்துறை அமைச்சருக்கு நான் ஒரு மனுவாக போடுறேன், முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனுவாக போடுறேன், மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவருக்கு மனு போடுறோம், அக்பர் அலிக்கு மனு போடுறோம், சோனா கருப்பையாவுக்கு மனு போடுறோம். எந்த நடவடிக்கையுமே இல்லைங்க. மனு போட்டால் உறங்குகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மனு போட்டால் உறங்குகிறது, குரட்டை விடுகிறது. அந்த பேப்பர்லாம் எங்கே போகுது? கழிவறை காகிதமாக போகுதா, இல்லை கழுத திங்குதா, இல்லை வெயிட்டுக்கு போட்டுதா சம்பாதிக்கிறீங்களா அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள்? எனக்கு ஒண்ணுமே புரிக்கமென்னு நம்ம அனுப்புறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால் இவர்கள் எதற்காக மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிறார்கள்? அமைச்சர் எதற்கு மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிறார்? வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் எல்லாருமே நீங்க மனுவை வந்து நிராகரிக்கக்கூடிய அவசியம் என்ன வந்தது? அப்போ ஒரு கல்வித்துறை, அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கோயிலில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து நீங்க கல்விக்கு செலவு பண்றது தவறுங்கிறாரு. உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், மாணவர் அணி, அந்த அணி, இந்த அணி மற்றும் பொதுஜன மக்கள் எல்லாருமே நீங்க வந்து போராடுறீங்கல்ல, கல்விக்கு இருக்கக்கூடிய தொகையிலிருந்து ஒரு தொகையை எடுத்து கோயிலுக்கு இருக்கக்கூடிய தொகையை கல்விக்கு செலவு பண்றது தவறுன்னு சொல்றதுக்காண்டி போராட்டம் பண்ணி, சரி, நியாயமான போராட்டம் தான். ஆனா 9 ஏக்கர் பாத்தியப்பட்ட இடத்துல ஒரு கல்குவாரி எடுத்திருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து நீங்க வந்து கைது பண்ணணும், அந்த சொத்துக்களை ஆய்வு பண்ணணும். அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம வரல. நீங்க கைது பண்ணுங்க, பண்ணாம போங்க, அவங்கள இந்த தமிழ்நாட்டில் தொழில் நடத்த விடுங்க, நடத்தாம போங்க, ஆதரவா இருங்க, ஆதரவா இல்லாம போங்க, அது எனக்கு தேவையில்லை. அந்த 9 ஏக்கர் பாத்தியப்பட்ட இடம் கல்வி பள்ளிக்கு சொந்தமான இடம், அதுல ஒரு 5 ஏக்கர் கல்குவாரியா இருக்கு அப்படின்னா அதை மூடிருங்க, சுத்தமா மூடிருங்க. முதன் எதிரொலியாக அதுக்கு வந்து முள்ளுவேலியாவது போடுங்க. அது மூடுறதுக்கு இன்னும் காலதாமதமானாலும் கூட முள்வேலி போட்டு சுத்தமாக சுற்றுச்சுவர் எடுத்து இது வந்து ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி அரசுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறத ஒரு பதாகையை வைங்க. அதை வைக்காம நீங்க வந்து அரசாங்க அதிகாரிகள் தாமதப்படுத்த தாமதப்படுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் அதன் அரசு மீதும் நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தாதீங்க. நான் வந்து ஒரு பத்திரிகையாளராகவும் சரி, ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராகவும் சரி சொல்றேன். இப்படி ஒரு கல்வித்துறைக்கு நம்ம மனு அனுப்புகிறோம், கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்புகிறோம், கலெக்டருக்கு அனுப்புகிறோம், வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்களுக்கு அனுப்புகிறோம், தாசில்தார் சோனை கருப்பையாவுக்கு அனுப்புகிறோம், முதன்மை கல்விக்கு அதிகாரிக்கு அனுப்புகிறோம், மாவட்ட கல்வி அலுவலருக்கு அனுப்புகிறோம், தாம் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்புகிறோம். இத்தனை பிரிவுகள்லையும் மனு அனுப்பி நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லைன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மிகப்பெரிய அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்கிறது. அதிலும் கல்வித்துறை அமைச்சர் இன்னும் கூடுதலாக இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்காவிட்டால் கல்வித்துறை அமைச்சர் செயல்பாடு சரியில்லை என்பதை தவிர நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் சரியாக செயல்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி 9 ஏக்கர் இடம் இருக்கா மலையடிப்பட்டியில், அதை போய் ஒரு ஆய்வு பண்ணி முள்வேலி சுற்றி வர முள்வேலி போடுங்க. இந்த இடத்த யாரும் வந்து உபயோகிக்கக்கூடாது, இந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் இப்போ இல்லைனாலும் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷமும் சுத்தமாக மூடிட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிங்கிறத நடுநிலை பள்ளியாக கொண்டு வாங்க. நடுநிலை பள்ளியாக கொண்டு வரவர்களை பொறுத்து அந்த இடம் மூடப்பட்டால் அந்த இடத்துல விளையாட்டு மைதானம் கொண்டு வரலாம். அந்த மலையடிப்பட்டிங்கிற கிராமம் டெவலப் ஆகும் பெரிய அளவுக்கு. இதில் என்னன்னா, ஒரு கோவில் வளர்ச்சி பெற்றால்தான் அந்த ஊர் வளர்ச்சி பெறும் என்பதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் கோவில் மட்டுமே வளர்ச்சி அல்ல, கல்வி அதை விட முக்கியம் அப்படிங்கிறத இந்த கிராம மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கோவில் தேவைதான், சாமி கும்பிடணும், எல்லோரும் மாமே மச்சனை சித்தப்பன் பெரியப்பன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் முறைப்பாடு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தீர்த்துக்கிட்டு கோயிலுக்குள்ளே நம்ம போகிறோம். ஆனால் அதை தாண்டி கல்வின்னு ஒன்று வேணும். கல்வி இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் எந்த எதுவுமே நீங்கள் இயங்காது. கல்வி தான் மிக முக்கியம் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். அதனால மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட 183/4 இருக்கக்கூடிய 9 ஏக்கர் நிலம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கல்வித்துறைக்கு அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம் என்று முள்வேலி அமைக்க வேண்டும் முதல் கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறத நம்ம ழகரம் TV செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ழகரம் TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் SUBSCRIBE செய்து BELL பட்டன் அழுத்தி, ஆல் BELL பட்டன் அழுத்தி நீங்கள் இது பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.